அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால காலையில ஹோட்டலுக்கு கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு மாசத்துக்கு ஹோட்டலுக்கு லீவு தான். இன்னைக்கு ஈவினிங் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஈவினிங் அசருக்கு அப்புறம் பிறை பார்ப்பாங்க.
லாஸ்ட்.
இன்னைக்கு பிறை பார்த்தா நாளையில இருந்து ரமதான் ஆரம்பிக்குது. எல்லாருக்கும் Ramadan Kareem. வாங்க ஹோட்டலில் போய் இன்னைக்கு என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, லைனாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பாருங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து streetfood. நம்ம ஊரில் கையேந்தி பவன் சொல்லுவோம், கேரளாவில் வந்து இது வேறு தட்டு கடை. இது எல்லாமே நைட்டில் ஈவினிங் டைமில் தான் இயங்கும். எல்லாமே வந்து ஏசி தான், நான் ஏசி கிடையாது. ஏசி இல்லாமல் இங்கே இருக்க முடியாது.
என்ன நவாஸ், என்ன சாப்பாடு காலையில் என்ன கழிக்குது?
பூரி பூரி കഴിക്കാൻ വിചാരിച്ചു.
பூரியா? போன வாரம் நான் தோசை கழிச்சது, அதனால இன்னைக்கு பூரி கழிக்கலான்னு இருக்கேன்.
பூரி കഴിക്കാം. ഇനി ഒരു മാസം കഴിഞ്ഞിട്ടാ കഴിക്കാം.
ஏன்னா நோன்பு கழிச்சு பூரி கழிக்க கொஞ்சம் லேட் ஆகும், அதனால இன்னைக்கு பூரி கழிச்சிடலாம்.
കട അതെ, ഒരു മാസം.
அதனால சேட்டா.
ஓகே, நம்ம ஆர்டர் பண்ண பூரி வந்துச்சு. பூரிக்கு வந்து சட்னி கொடுப்பாங்க, அப்புறம் கிழங்கு கொடுப்பாங்க, ரெண்டு வகையான சட்னி வைப்பாங்க. ஆனால் என்ன ஸ்பெஷல்னால் பூரி வந்தவொடனே வந்து டிஷ்யூ பேப்பர் வாங்கி இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்தால் தான் பூரியை ஃப்ரீயாக சாப்பிட முடியும்.
பூரி.
சாப்பிட்டு முடிச்சோன்னா பார்த்தா நம்ம பக்கத்து இருக்கிற தமிழர்கள் 3 பேர் வந்திருந்தாங்க. அவங்கள எடுக்க சொன்னாங்க, அவங்களையும் சேர்த்து எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மறு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் habibi tamizha.